நாம பல பிறவிகளில் செஞ்சு வச்சிருக்கிற பாவ புண்ணியங்களில் ஒரு சிறு பகுதியை கழிக்கவும், அப்படி கழிக்கும் போதே இந்த உலக விஷயங்கள்லாம் நிரந்தரம் இல்லைன்னு உண்மையாக புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு நீங்கி இறைவனை வழிபட்டு இந்த பிறவி நோயை நீக்கவும் தான் இந்த உடம்பே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வந்த வேலை முடிஞ்சு போச்சுன்னா நாம் எவ்வளோதான் நினச்சாலும் ஒரு நொடி கூட இங்கே இருக்க முடியாது. அதனால இந்த உலகத்தில் இந்த உடம்பின் தொடர்புனால நாம் சம்பாதிச்ச சொத்து, மனைவி, மக்கள் இதெல்லாம் நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு இறைவனை நினைக்கிறது, நினைக்கிறவங்களோட இருக்கிறது, அப்படி நினைக்காதவங்க கிட்ட இருந்து விலகிறது, இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா உன்னை போல எனக்கு ஒரு நல்ல நண்பன் வேற யார் இருக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய மனத்தை நோக்கி, வினை போகமே ஒரு தேகங்கண்டாய் வினைதான் ஒளிந்தால் தினைப்போதளவும் நில்லாது கண்டாய் சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவு நினையாளர் நீங்கி இந்நெறி நின்றால் உனைப்போல் ஒருவருண்டோ மனமே எனக்குற்றவரே என பட்டினத்து பிள்ளையார் நமக்காக தன் மனத்திடம் பேசுகிறார்.